வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் 114வது அதிகாரமான நாணுத் துறவுரைத்தல் என்ற தலைப்பில் உள்ள குறள்களுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். நாணுத் துறவுரைத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள முதல் குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நாணுத் துறவுரைத்தல், குறள் 1131. காமம் உழந்து வருந்தினார்க்கு ஏமம் மடல் அல்லது இல்லை வலி. காமம் உழந்து வருந்தினார்க்கு ஏமம் மடல் அல்லது இல்லை வலி. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். காமத்தால் துன்புற்று, அதாவது காதலின் அன்பு பெறாமல் வருந்தினவருக்கு காவல் மடலூர்தல் அல்லாமல் வலிமையான துணை வேறொன்றும் இல்லை. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். அன்பினால் மகிழ்ச்சி அடைந்தவர்கள் அத்தகைய அன்பு பெறாது வருந்தியவர்களுக்கு அத்துன்பத்தை போக்க அன்பால் இமைபோல் பாதுகாப்பாக இருப்பதே வலிமையாகும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். அன்பினால் மகிழ்ச்சி அடைந்தவர்கள் அத்தகைய அன்பு பெறாது வருந்தியவர்களுக்கு அத்துன்பத்தை போக்க அன்பால் இமைபோல் பாதுகாப்பாக இருப்பதே வலிமையாகும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.